என்னடா மாப்பிள்ள சாம்பியன்ஸ் டிராஃபி வந்து இருக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு வாய மூடுறா, ஏன்டா இப்போ வெளியே இதெல்லாம் பேசுற, சும்மா சு அப்படின்றாங்க. நம்மள நிறைய பேர் சொன்னாலும் நம்ம சுவாலாம் இருக்க மாட்டோம், நம்ம வந்து பேசிட்டே தான் இருப்போம். என்ன விஷயம்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ INDIA வர்சஸ் இங்கிலாந்துடைய இந்த சீரீஸ் நடக்குதுங்களா ஐயா, இதுக்கு முன்னாடி நீங்க எப்பங்க ஐயா கடைசியா ஓடிஐ சீரீஸ் விளையாடுனீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டேங்க. அது குத்தமா? ஓடிஐ வேர்ல்டு கப் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிஞ்ச உடனே ஒரு ஓடிஐ சீரீஸ் விளையாடணுமா அப்படின்னு இழுத்தாங்க. அதுக்கப்புறம் எப்போ அப்படின்னு கேட்டா அப்படின்னு முக்குறாங்க. என்னடா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் போன வருஷம் ஆகஸ்ட் மாதம் விளையாடினாங்க. சரி பரவாயில்ல, அதுக்கப்புறம் எப்போ விளையாடுனீங்க அப்படின்னா என்ன திரும்பவும் முக்குற அப்படின்னு கேட்டா அதுக்கப்புறம் தெப்ப தேங்க விளையாட போறோன்றாங்க. சாம்பியன்ஸ் டிராஃபி வரப்போற நேரத்தில் இப்படி இதே ரெண்டே ரெண்டு ஓடிஐ சீரிஸ் தான் ஓடிஐ வேர்ல்டு கப்புக்கு இதுக்கு ஆடி இருக்கீங்களே, இது அநியாயமா தெரியலையான்னு கேட்டா, ஏங்க எல்லாம் டி டுவெண்ட்டி ஓடிஐ எல்லாம் ஒன்று தானேங்க, இதுவும் வெள்ளை பால் அதுவும் வெள்ளை பால், வெள்ளை பால் வெள்ளை பாலா வெளுத்து விடுவேன், என்ன நினைச்சிருக்கீங்க நீங்க மனசுல அப்படின்ற மாதிரி வந்துட்டு நீங்க கேள்விகள் எழும்புது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையா சொல்லுங்க, INDIA வந்து அந்த அளவுக்கு நல்ல வெல் எக்யூப்டா தெரியுதா ஓடிஐ மேட்சஸை பொறுத்த வரைக்கும்? ஏன்னா ஓடிஐ சீரீஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நிறைய வந்து ஐம்பது ஓவர் விளையாடணும், பல பேர் வந்துட்டு பத்து ஓவர் பத்து ஓவரா பவுலிங் போடணும், நிறைய பேர் நிற்கணும், இந்த மாதிரி வந்து பல சூழ்நிலைகள்லாம் இருக்குது. பேட்ஸ்மேன்லாம் வந்து நூறு நூற்றி இருபது பால் பிடிக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். இதெல்லாம் வந்து தாக்கு பிடிக்கிற அளவுக்கு INDIA வந்துட்டு ஒரு ஓடிஐ மேட்சஸை வரிசையாக விளையாடினா மட்டும்தான் முடியும். அது முடியாத காரணங்கிறது வந்துட்டு என்ன காரணமானா இருக்கலாம். நான் வந்து ஐபிஎல் வந்து ரெண்டரை மாதம் விளையாடுறேங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் வந்துட்டு அய்யோ பன்னெண்டு மேட்ச் பத்து மேட்ச் விளையாடி முடிக்கணுமேன்றதுக்காக வேக வேகமாக ரெண்டு மூணு சீரீஸை நடத்துறேங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு நடுவில் சாம்பியன்ஸ் டிராஃபி வந்துருதுங்க, அப்புறம் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்துருதுங்க, திரும்பி பார்த்தா அடுத்த வருஷம் ஓடிஐ வேர்ல்டு கப் வந்துருதுங்க, அப்புறம் டபிள்யூடிசி சாம்பியன்ஷிப் வந்துருதுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் இப்படியே கணக்கு காரணங்கள் சொல்லலாம். பட் ஆனால் ஒரு வருஷத்தில் ஒரு கேலண்டர் இயரில் எத்தனை நாட்களை நீங்கள் டி டுவெண்ட்டி மேட்சஸ்க்கு செலவிடுறீங்க? டி டுவெண்ட்டி இன்டர்நேஷ்னல்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு இதுவாகவே கூட இருக்கட்டும், அது என்ன சொல்கிறது ஐபிஎல்லாக இருக்கட்டும், இதுக்கு எவ்வளோ நாள் செலவு பண்ணுறீங்க? டெஸ்ட் மேட்சஸ்க்கும் ஓடிஐக்கும் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க? இதுதான். அச்சோ பன்னெண்டு மாதத்தில் ஏழு மாதம் டி டுவெண்ட்டிக்கு போயிருச்சு, எட்டு மாதம் வந்து எட்டாவதும் ஒன்பதாவதும் டெஸ்ட்டுக்கு போயிருச்சு, பத்தும் பதினொன்னும் லீவுக்கு போயிருச்சு, ரெஸ்ட் எடுத்துட்டாங்க எல்லாரும். இப்போ பன்னெண்டாவது மாதம் என்னடா பண்ணுறது? ஆ ஐயோ ஏ ஓடிஐ விளாடல இல்லை, சி சி ஓடிஐ விளாட ஓடிஐ விளாடுறா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஓட விட்டீங்கன்னா கடைசி மாதத்தில் என்ன கதை இது புரியல. போன வருஷத்துலேயே மொத்தம் ஒரே ஒரு ஓடிஐ சீரிஸ் தான். அப்போ நீங்கள் எந்த ஃபார்மெட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க? மூணு ஃபார்மெட்டுக்கும் ஈக்குவலாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நடக்காது. அப்போ பிசிசிஐ வந்துட்டு மற்ற நாடுகள்லாம் கொடுக்குற அளவுக்கு அட்லீஸ்ட் கொடுக்குறனாலும் ஓரளவுக்காவது இம்பார்ட்டன்ஸ் எல்லா ஃபார்மெட்டுக்கும் கொடுக்கணும். வெறும் நான் சாம்பியன்ஸ் டிராஃபிக்காக வந்துட்டு ஒரு ஒரு ஓடிஐ மேட்ச் விளையாட வச்சேன், அடுத்து இந்த வருஷம் என்னப்பா வரப்போகுது, இந்த வருஷம் ஓடிஐ வேர்ல்டு கப் வருது, அப்போ ஓடிஐ மேட்சஸாக விளாடவை, இந்த வருஷம் என்ன வருது டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வருது, அப்போ டி டுவெண்ட்டி மேட்சஸாக விளாடவை அப்படின்னு இப்படி வருஷம் வருஷம் ஐசிசி மேட்சஸை வேற ஏற்றிக்கிட்டே போகிறாங்க. அப்போ தான் வந்து நல்ல வருமானம் ஈட்ட முடியும்னு சொல்லி இந்த வருஷம் சாம்பியன்ஸ் டிராஃபியா, அடுத்த வருஷம் திரும்ப டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பா, இருபத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா ஓடிஐ வேர்ல்டு கப், அப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப இருபத்தெட்டில் நடக்கும் இன்னொரு ஒரு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வரும், இருபத்தொம்போதில் நடக்கும் ஒரு இது, இப்படியே வருஷா வருஷம் ஒரு சாம்பியன்ஸ் டிராஃபியும் வேர்ல்டு கப்பும் ஓடிஐயும் டி டுவெண்ட்டின்னு வந்து இதுக்கு ஏற்ற மாதிரி அப்பப்போ மேட்சஸ் செலவு பண்ணீங்கன்னா எப்போ இந்த ஓடிஐக்கு ப்ராப்பராக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்கன்றது தான் கேள்வி. இப்போ கூட சரி சாம்பியன்ஸ் டிராஃபி வருது, அதுக்கு முன்னாடி வரிசையாக ஓடிஐ மேட்ச் வச்சிருக்கணும்ல, வைக்கல. இப்போ தான் விளையாடி முடிச்சாங்க ஒரு அஞ்சு மேட்ச் டி டுவெண்ட்டி சீரிஸ். எதுக்கு அந்த கண்ணா மண்ணாங்கட்டின்றது எனக்கு புரியல. அதுக்கு முன்னாடி பல டி டுவெண்ட்டி சீரிஸ் எதுக்கு?
டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வருதுன்னா அவ்வளோ டி டுவெண்ட்டி மேட்ச் சீரிஸே வைக்கிறீங்க. இப்போ ஓடிஐ வேர்ல்டு கப் வருது, ஓடிஐ சாம்பியன்ஸ் ட்ராஃபி வருதுன்னா அப்போ அத்தனை ஓடிஐ சீரிஸ் விளையாடிருக்க நேரத்துக்கு ஏன் விளாடல? ஆகஸ்ட் மாதம் இப்போ என்னத்துக்கு கிழிச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்க தோணுதா இல்லையா? இப்போ நமக்கு இதுதான் கேள்வி. ஸோ எந்த அளவுக்கு INDIA ப்ரிப்பேர்ட் ஆகுறாங்கன்னு நினைக்கிறீங்க இந்த ஃபார்மேட்டுக்கு இப்போத்துக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இன்னும் சூப்பரான வீடியோலாம் உங்களுக்கு பார்க்குறேன். அதுவரை உங்களுக்கு பை.